என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு வியாழக்கிழமை நடந்த கூட்டு பிரார்த்தனையில் உங்களுடைய எல்லாருடைய கோரிக்கையும் பாபா முன்னால் வைத்து நாங்கள் அனைவரும் பிரார்த்தனை செய்தோம். கண்டிப்பாக பாபா உங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி தருவார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. 100% அவை வெற்றிகரமாக முடித்து தருவார். எனவே நீங்கள் மிகவும் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருப்பீர்கள் என்று நான் வணங்கும் பாபா மீது வைத்த நம்பிக்கையின் காரணமாக உங்களோடு நான் இவ்வாறு உறுதியாக சொல்ல முடிகிறது. பல சாய் பக்தர்கள் என்னிடம் தொலைபேசியில் பேசும்போது, சாயண்ணா எனக்கு சொந்த வீடு ஒரு கனவாவே இருக்கு, நான் சொந்த வீடு வாங்கணும், அதுக்கு நான் என்ன பண்ணணும், உங்களுடைய பழைய வீடியோவில் ஒன்று போட்டு இருக்கிறீங்க சொந்த வீடு வாங்குறது அது எப்படின்ட்டு பல சந்தேகங்கள் அந்த வீடியோவை பத்தி எனக்கு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. எனவே எல்லோருடைய சந்தேகத்தையும் போக்குவதற்காக எவ்வாறு நாம் அதை செய்ய வேண்டும் என்பதை விளக்கமாக உங்களோடு நேரடியாக அதை செய்முறை செய்து காட்டினால் அவர்களுக்கும் சிறப்பாக இருக்கும் என்பதற்காக நான் அதை மீண்டும் ஒரு முறை உங்களுக்காக வீடியோவாக போட முடிவு எடுத்திருக்கிறேன். காக்கை குருவிக்கு கூட சொந்தமாக கூடு கட்டி கொள்ளும். மனிதனாக பிறந்த நாம் அனைவருக்கும் சொந்த வீட்டில் குடியிருக்க வேண்டும் என்பது விரும்புவது மனித இயற்கை. ஆனால் நம்மிடம் பணம் இருக்கிறது, இடம் இருக்கிறது என்றால் நாம் கடவுளை நோக்கி வர வேண்டிய தேவை இருக்காது. ஏனென்றால் நம்மிடம் பணம் நிறைய இருக்கிறது, இடமும் இருக்கிறது என்றால் நாம் நேராக இன்ஜினியரை, ஒரு நல்ல ஒரு பில்டரை பார்ப்போம். அவர்களிடம் பணத்தை கொடுத்து அந்த இடத்தில் நமக்கு வேண்டிய இடத்தில் நமக்கு வேண்டிய மாடலில் அழகாக வீடு கட்டி கொள்ளலாம். கையிலே பணமும் இல்லை, இடமும் இல்லை, ஆனால் மனது நிறைய கனவு மட்டும் இருக்கிறது. மிகப்பெரிய வீடு கட்டி நாம் வாழ வேண்டும், நமக்கு என்று சொந்தமாக ஒரு வீடு அமைய வேண்டும் என்ற கனவு நமக்கு இருந்தால் நாம் யாரை நோக்கி செல்ல வேண்டும் என்றால் கடவுளை நோக்கி மட்டுமே நாம் செல்ல வேண்டும். கையிலே பணமும் இல்லாமல் இடமும் இல்லாமல் நமக்கு எந்த ஒரு எதிர்காலமும் இல்லாத போது நாம் கடவுளை நோக்கி நாம் அவரிடம் மன்றாடி வேண்டும் பொழுது நம்முடைய கனவை பாபா கண்டிப்பாக நினைவாக மாற்றுகிறார். ஏனென்றால் என்னுடைய அந்த பழைய வீடியோ பார்த்து பலர் அந்த பூஜை செய்து எனக்கு போன் செய்து, சாயண்ணா நீங்க சொன்ன மாதிரி அது கண்டிப்பா நடந்துருச்சு சாயண்ணா, எனக்கு ரொம்ப சந்தோஷம், நாங்க எதிர்பார்க்கவே இல்லை, நாங்க ஒரு விளையாட்டா இந்த பூஜையை ஆரம்பிச்சோம், கடைசியில பார்த்தா இப்ப சொந்த வீட்டுக்கு நாங்க குடி போறோம்னு சொல்லிட்டு எனக்கு நிறைய பேர் இன்விடேஷன் அனுப்பிச்சிருக்கிறாங்க, புதுமனை புகு விழா. இப்படி பலருக்கு பல நன்மைகளை செய்த அந்த ஒரு தொகுப்பை மீண்டும் ஒரு செயல்முறை விளக்கமாக உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி என்பதற்காக தான் இதை போடுறேன்.
ஒண்ணு, இது பெரிய விஷயம் என்ன சாய்ராம், ஒவ்வொரு வியாழக்கிழமை காலை 4:30லிருந்து 6 மணிக்குள்ளாக எழுந்து ஒரு 3 செங்கல்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். 3 செங்கல்களை எடுத்து அவற்றுக்கு மஞ்சள் குங்குமம் தடவி பாபா முன்னால் வைத்து விட வேண்டும். வைத்துவிட்டு நான் 6 மணிக்குள்ளாக பாபா முன்னால் ஒரு விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு இந்த 3 செங்கலையும் ஒரு முக்கோண வடிவில் ஒரு செங்கல் கீழே படுக்க வைத்து மேலே 2 செங்கல்களை வைத்துவிட்டு அந்த இடத்தில் ஒரு அகல் விளக்கை ஏற்ற வேண்டும். காலை 6 மணிக்குள்ளாக இந்த பூஜையை முடித்துவிட வேண்டும். வியாழக்கிழமையில் இந்த பூஜையை தொடங்க வேண்டும். காலையில் முடித்தவுடன் மாலை 6 மணிக்கு மேல் திரும்பவும் அந்த இடத்தில் அந்த கல்லில் கண்டிப்பாக அந்த அகல் விளக்கை ஏற்ற வேண்டும். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இந்த செங்கலை வைத்து அதற்கு குங்கும மஞ்சள் தடவி அதன் பிறகு அவற்றை அந்த முக்கோண வடிவில் வைத்து அதில் விளக்கேற்றி வைத்து வர வேண்டும். இவ்வாறாக நாம் தொடர்ந்து 20 வாரம் செய்தால் நம்மளுடைய சொந்த வீடு கட்டும் கனவு பாபா கண்டிப்பாக நிறைவேற்றி தருகிறார். பலர் இந்த பூஜையை செய்து சொந்த வீடு வாங்கியிருக்கிறார்கள். இது செய்தவர்களுக்கு இந்த வீடியோவில் போடுவார்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் அவர்களுடைய அனுபவத்தையும் போடுவார்கள். கண்டிப்பாக பலன் பெற்றவர்களுக்கு பாபாவுடைய பரிபூர்ணமான ஆசையால் மட்டுமே அது நடந்திருக்கிறது. காரணம், ஒரு சிலருக்கு இடம் இருக்கும், ஆனா எங்குமே பணம் இருக்காது. ஒரு சிலருக்கு பணம் இருக்கும், இடம் இருக்காது. அவர்கள் வாங்க வேண்டிய இடம் எங்கேயாவது இருக்கிறார் என்றால் கிடைக்காமல் தேடிக்கொண்டிருப்பார்கள். அவ்வாறு இருப்பவர்களும் இந்த பூஜையை செய்யலாம். ஏனென்றால் பாபா நமக்கு ஏத்த வீட்டை கட்டித் தருவார். ஏனென்றால் வீடு என்பது பல ஆண்டு காலம் நம்மளுடைய சந்ததிகள் வாழ வேண்டிய இடம். எனவே அவை நல்ல இடமாக இருக்க வேண்டும் என்பதில் நாம் உறுதியாக இருக்க வேண்டும். அந்த உறுதியை பாபா கொடுப்பார். எனவே நாம் அனைவரும் பாபாவிடம் சொந்த வீடு வேண்டும் என்று இந்த பூஜையை தொடங்கி செய்தால் கண்டிப்பாக சொந்த வீட்டிற்கு நீங்கள் குடியேறுவது உண்மை. உங்களுடைய சொந்த வீடு கனவு இந்த கல்லில் ஆரம்பிக்க வேண்டும். இந்த பூஜையில் ஆரம்பித்தவுடன் நீங்கள் வீட்டிற்கு அந்த முதல் முதல் பூமி பூஜை போடும்போது இந்த செங்கலை நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம். அல்லது கடகால் போடும்போது இந்த செங்கலை வைத்து கடகால் போட்டுக் கொள்ளலாம். ஏனென்றால் இதுதான் நமது வீட்டிற்கு முதல் கல் என்பதால் இவற்றை நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஒரு சாய் சகோதரி அப்பயே ஒரு சந்தேகம் வந்தது. அவங்க பூஜை பண்ணி 7வது வாரமே வீடு கட்டுறதுக்கான அறிகுறி வந்துச்சு சார், நாங்க பூமி பூஜை போடணும், அப்ப நாங்க இந்த கல்லை எடுத்துக்கலாமான்னு கேட்டாங்க. கண்டிப்பா அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு வந்ததுன்னா இந்த கல்லை எடுத்து நீங்க பூமி பூஜை போடலாம், தப்பு இல்லை. அதுக்கப்புறமா நீங்க புதுசா வேற செங்கல் வாங்கி அந்த பூஜையை தொடர்ந்து 20 வாரம் செஞ்சுதான் ஆகணும். ஒரு சிலருக்கு 10வது வாரத்துல வந்துச்சு சார், ஒரு சிலருக்கு 20வது முடிஞ்சு கூட எனக்கு அந்த காரியம் கை கூடுற மாதிரி இருக்கு, லேட் ஆகுது சாய்ராம்னா கடவுள் கண்டிப்பாக உங்களுக்கு செய்து கொடுப்பார். அந்த நம்பிக்கையோடு செய்யுங்கள், நல்லதே நடக்கும். பாபாவின் ஆசீர்வாதத்தால் நீங்கள் சொந்த வீட்டிற்கு குடியேறுவதற்கான இது ஒரு வழிமுறை. எனவே இவற்றை கடைபிடித்து பாருங்கள், பலனை பெறுவீர்கள். இப்போது அதை செயல் விளக்கத்தை பாருங்கள். நீங்களும் அவ்வாறு தொடர்ந்து செய்து வாருங்கள். சொந்த வீட்டிற்கு கொண்டு செல்லுங்கள். அங்கே பாபாவை வைத்து நாம் ஆனந்தமாக வழிபடலாம். பாபா வாடகை வீட்டில் வைத்து நம்மால் ஒரு பூஜை செய்ய முடியாது, ஒரு 4 பேரை கூப்பிட்டு சாப்பாடு போட முடியாது. நம் சொந்த வீடு என்றால் நம்மால் முடிந்த உதவிகளும் செய்யலாம், ஒரு பஜன் பாடலாம், ஒரு 4 பேர்களை கொண்டு சாப்பாடு போடலாம். எனவே பாபாவிடம் நாம் தீவிரமாக இருக்கும்போது கண்டிப்பாக பாபா நம்மோடு இருப்பார். ஓம் சாய்ராம். இப்போது அந்த செயல் வடிவத்தை பாருங்கள். சாய்ராம் வணக்கம். இதுதான் இப்படிதான் ஒரு கல், 3 கல் எடுத்து அவற்றிற்கு மஞ்சள் பூசி அதன் இடையில் இந்த அகல் விளக்கை ஏற்ற வேண்டும். இது எவ்வாறு என்றால் ஒரு சுவற்று ஓரமாக வைத்து விடலாம், அல்லது பூஜை அறையில் வைத்து விடலாம், அல்லது வீட்டு வாசலில் வைத்து விடலாம். உங்களுக்கு எங்கே வசதிப்படுகிறதோ நீங்கள் அங்கே வைத்து வழிபடலாம். இந்த வியாழக்கிழமை பூஜை முடிந்தவுடன் இந்த கல்லை நீங்க எடுத்து ஓரமாக வைத்து விடலாம். அது தப்பு அல்ல. திரும்பவும் அடுத்த வியாழக்கிழமை வரும்போது இந்த கல்லை திரும்பவும் இதே போல் மஞ்சள் குங்குமம் தடவி இதை போல வைத்து அவற்றில் அந்த அகல் விளக்கை ஏற்றி வர வேண்டும். காலையில் 6 மணிக்குள்ளாக ஏற்றிவிட வேண்டும். மாலை 6 மணிக்கு மேல் கண்டிப்பாக ஏற்ற வேண்டும். இவ்வாறாக நீங்கள் தொடர்ந்து 20 வாரம் செய்து வந்தால் கண்டிப்பாக நீங்கள் சொந்த வீட்டிற்கு குடியேறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. ஒரு சில சாய் பக்தர்களுக்கு சந்தேகம் வரும், அந்த வியாழக்கிழமை நாங்க எங்கேயாவது போயிட்டா என்ன சாய் பண்றதுன்னு எனக்கு கேட்டாங்க. கண்டிப்பா நீங்க அந்த வாரத்தை நீங்க கணக்குல கொள்ளக்கூடாது. விளக்கு ஏற்றும் வாரம் மட்டுமே 20 வாரம் என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் சாய்ராம். இப்படி நீங்கள் தொடர்ந்து ஏற்றி வந்தால் உங்களுடைய சொந்த வீடு கனவு கண்டிப்பாக நிறைவேறும். பாபா அவற்றை செய்து தருவார் என்பது நீங்கள் உறுதியாக நம்பலாம். நீங்கள் சொந்த வீடு கட்டியவுடன் பாபாவிற்காக ஒரு ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள் அல்லது பஜன் செய்யலாம். அவரை சந்தோஷமாக நாம் நினைத்த நேரத்தில் அவர்களுக்கு சாப்பாடு செய்து அவருக்கான மற்றவர்களை கூப்பிட்டு ஒரு அன்னதானம் செய்ய முடியும். எனவே பாபாவிடம் வேண்டும் போது, சாயப்பா, நான் உனக்காக ஒரு சிறப்பாக ஒரு பூஜை போட வேண்டும் என்றால் வாடகை விட்டால் என்னால் போட முடியவில்லை. எனவே உனக்கு நான் நன்றாக பூஜை செய்வதற்கு எனக்கு ஒரு சொந்த வீடு நீ கொடுக்க வேண்டும் என்று அவரிடம் மன்றாடி வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த பூஜை செய்தவர்கள் பல பலனை அடைந்திருக்கிறார்கள். எனவே நீங்களும் இந்த பூஜையை செய்யுங்கள். கண்டிப்பாக இதற்கான பலனை பாபா தருவார்.
100% பாபா இதற்கான பலனை தருவார் என்பதை மட்டும் நீங்கள் உறுதியாக நம்புங்கள். கண்டிப்பாக பாபா உங்களுக்கு சொந்த வீட்டை உருவாக்கி தருவார் என்ற நம்பிக்கையோடு இந்த பூஜையை செய்யுங்கள். 20 வாரம் நீங்க செய்து பாருங்கள். அதற்கு பிறகு அதன் பலனை நீங்கள் அனுபவிப்பீர்கள். பாபாவின் அந்த பூஜை மிக சிறப்பாக செய்து முடிக்கும் போது உங்களுக்கான இடம் அல்லது பணம் அல்லது நல்ல ஒரு வேலையாட்கள் இப்படி என்று பலரும் உங்களை நோக்கி வருவார்கள். இந்த பூஜை பலனால் உங்களுக்கு எளிதில் கஷ்டமாக இருக்கக்கூடிய காரியங்கள் கூட எளிதில் வீடு கட்டுவதற்கு நிலை மாறும். எனவே நீங்கள் தவறாமல் இந்த பூஜையை செய்து பார்த்தால் உங்களுக்கான சொந்த வீடு கனவு கனவாக இல்லாமல் அது நினைவாக மாறக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது என்பதை மட்டும் நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள். இது உங்களுக்கான வீடு அல்ல, பாபாவிற்கான வீடு என்பதை நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள். பாபா உங்களோடு இருப்பார். உங்கள் வீட்டிற்கு வந்து அவர் வாசம் செய்வார். உங்கள் வீட்டில் இருக்கும்போது பல செல்வங்களை அவர் வாரி வழங்குவார். இந்த பூஜை செய்வது மிக எளிது, செலவு எதுவும் இல்லை என்பதையும் நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அது நீங்கள் பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இந்த பூஜையை செய்து வந்தால் 100% வெற்றி உங்களை நோக்கி வரும். சொந்த வீட்டு கனவு கனவாக இல்லாமல் நினைவாக மாறி நீங்கள் மகிழ்ச்சியுடன் அந்த வீட்டில் குடியேறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. இவற்றை செய்து பார்த்துவிட்டு எனக்கு ஏதாவது சந்தேகம் வந்தால் என்னுடன் தொலைபேசி தொடர்பு கொள்ளுங்கள். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.
சாய்பாபாவை பற்றிய அரிய தகவலை தெரிந்து கொள்ள இந்த சாய் பிரார்த்தனை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஓம் சாய்ராம்.